வணக்கம், குட் மார்னிங். ஸோ மாடியில் சும்மா இருக்கிற கொஞ்சம் தான் வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுவே உங்களுக்கு அப்டேட் காட்டலான்னு தான் எடுத்தேன் காலையில். நல்லா வந்திருக்கு. இது வழுதுலங்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பச்சை கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய் நிறைய சொல்லுவாங்க. ஸோ நல்லாவே வந்திருக்கு. இந்த ஒரு காய் இருக்கு, நல்ல நீளங்க, எவ்வளோ வருது பாருங்க, நல்லா இவ்வளோ பெருசு வருது. அது மாதிரி இதோ இங்கேயும் ஒன்று இருக்கு. அப்புறம் இன்னும் இருக்கே, இருக்கு, கண்ணுக்கு தெரியல அந்த ஊருக்கு. ஸோ நாலு பெரிய காய் இருக்கு, அப்புறம் சின்ன சின்ன காய் இருக்கு. கத்திரிக்காவும் நல்லா வந்திருக்கு. அப்புறம் இது எப்போவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க என் சேனலில். அவரைக்காவும் நல்லா இப்போ கொஞ்சம் போன வாட்டி விட இந்த வாட்டி பூ நிறையவே விட்டுருக்கு. ஸோ இங்கே விட்டுருக்கு, பூக்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே விட்டுருக்கு. அந்த சொரைக்காக்கு பந்தல் போட்டிருந்தேன்ல, அதுலேயே இப்போ ஏறி போகுது அவரைக்காய். ஸோ அவரையும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வேற என்ன, வேற தக்காளி, தக்காளி பெருசாக ஆரம்பிச்சாச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பழுக்க போகிற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த க்ரீன் மாதிரி லைட்டாக ஒரு எல்லோ ஷேட் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சந்தையில் வாங்கின நாட்டு தக்காளி. ஸோ இது ஒன்று. அப்புறம் இது இன்னொரு ஃப்ரெஷ் பாக்ஸில் வச்சுருக்கேன். இதுவும் இந்த நாட்டு தக்காளி சந்தையில் வாங்கினது தான். இதுவும் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று இருக்குது பாருங்க, ஃபுல்லாக இந்த மரத்தோட நிழல் கடியில் மாட்டிடுச்சு. ஸோ இதில் ரொம்ப ஒன்றும் காயும் வைக்கல, பூவும் வைக்கல, கம்மியாக தான் விட்டுருக்கு. வெயில் எவ்வளோ முக்கியம் பாருங்க செடிக்கு. வெயில் இருந்திருந்தா இது நல்லா வந்திருக்கும். ஏன்னா நல்லா செழிப்பாக இருக்குது செடி. இடம் மாற்றி வைக்க முடியுமான்னு பார்க்கணும். இது ஒன்று. அப்புறம் இது இந்த இந்த இடத்துல வச்ச ரெண்டுமே வந்து செரி டொமேட்டோ தான் நினைக்கிறேன். ஸோ இது நல்லாவே காய் விட்டுருக்குங்க, தெரியுதா? ஆ நல்லாவே விட்டுருக்கு. இது கொஞ்சம் கொடி மாதிரி வருது, நீட்டா படர்ந்துட்டு வருது, தெரியுதா? இது நிஜமாவே இது ரொம்ப நல்லாவே இது நல்லாவே ஈல்டு கொடுத்துருக்கு இந்த செரி டொமேட்டோ, தெரியுதா? அவ்வளோதாங்க என் வீட்டில் இந்த வாட்டி இவ்வளோதான் நான் காயின்னு வச்சிருக்கிறது, இவ்வளோதான். சொரக்காய் வந்து பிஞ்சு விட்டு விட்டு விழுந்துக்கிட்டே இருக்கே தவிர அது பெருசாக ஒன்றும் அதுக்கப்புறம் வரலை. ரெண்டு காய் தான் எனக்கு கிடச்சிது.
பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய வெஜ்ஜீஸோட சின்ன அப்டேட். இனி இவங்க பழுக்கும் போது ரொம்ப க்யூட்டாக ரெட் செரிஸ் மாதிரி இருக்கும் என்னோட தோட்டத்தில். இவங்க பூக்களுக்கு நடுவில் நீ மட்டும் தான் கலராக இருப்பியா, நான் மட்டும் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போட்டி போட்டு செவக்க ஆரம்பிச்சிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அணில் தொல்லையெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பழுக்கும் போது நல்லா அப்டேட் கொடுக்குறேன் நான். பார்க்கலாம் எவ்வளோ க்யூட்டாக இவங்கெல்லாம் மாற போகிறாங்கன்றது. Will wait and see. மறந்துட்டேன், இவங்களும் ரொம்ப அழகான mulberry. இவங்களும் சின்ன செடியாக இருந்தாலும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து பழம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இது ரெண்டு இருக்கு. அப்புறம் இதில் ஒன்று, எங்கே இது தெரியுதா, அது ஒன்று. ஸோ இவங்க ஒரு அடுத்த ஃப்ரூட் கொடுக்குற ஒரு செடி என்கிட்ட இருக்கிறது. இவங்களை நான் ஆக்சுவலாக மறந்துட்டேன். ஸோ கீப் வாட்சிங் ஃபார் the updates. நான் ரொம்ப பெரிய அளவுக்கு டிப்ஸ்லாம் கொடுக்கறதில்ல. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் என்னோட சந்தோஷம், காய் ஒன்று சின்னதாக வரும்போது பூக்கும்போது நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான் நான் பண்ணுறேன். மற்றபடிக்கு எப்படி பண்ணணுன்றதெல்லாம் ரொம்ப டிப்ஸ் கொடுக்கறது கிடையாது. அது நெக்ஸ்ட் சீசனில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் வரும்பொழுது maybe I will share my tips with you all. Okay நண்பர்களே, thank you, have a great day, bye bye.